ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு சூப்பரான ஒரு பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு 2 வெங்காயம் அதில் வந்து கட் பண்ணி அதை வந்து அதிலேயே போட்டலாங்க. அதுக்கு தேவையான பட்டை லவங்கம் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வந்து அது கூடவே நம்ம வந்து சேர்த்துடலாம். இந்த பிரியாணி வந்து நீங்கள் கடையில் போய் கேட்டாலும் வந்து கிடைக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரியாணி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம எல்லாம் போட்டதுக்கப்புறம் தக்காளி வந்துட்டு ஒன்று மட்டும் போட்டுக்குங்க. ஏன்னா இதுக்கு நம்ம ரொம்ப வந்து என்ன தயிர் தான் வந்து நிறையா சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு தக்காளி அப்படிங்கிறதே போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு 2 பச்சை மிளகா வந்து நான் போட்டிருக்கேங்க. அது போதும். ஏன்னா நம்ம வந்து பொடி ஆட் பண்ணுவோம், அதனால் 2 பச்சை மிளகா போதும். நிறையா பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணாதீங்க. இதில் வந்து நான் ஊற வச்ச மீன் மேக்கரையும் அது கூடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்க போகிறேங்க. வதக்குனதுக்கு அப்புறமா 2 டீஸ்பூன் வந்து தயிர் வந்து போட்டுக்கலாம். தயிர் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. இந்த பிரியாணி ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ரெண்டாவது இது வந்து மில்லட் பிரியாணினால் நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், நம்மளுக்கு எதுவும் ஆகாது, தினமும் கூட சாப்பிட்லாங்க. இதில் காரத்துக்கு நான் வந்து அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து போட்டு வதக்கியிருக்கேன். அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் பொடி, இவ்வளோ தாங்க நான் வந்து இதில் போட்டது. அப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் இது போட்டு நல்லா வந்து வதக்குங்க. உங்கள் காரத்துக்கு உங்களுக்கு வந்து நிறையா காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட வந்து போட்டுக்கலாங்க. ஏன்னா அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் காரம் பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு காரம் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக இருந்தால் போதும். அதனால் நீங்கள் வந்து பார்த்து வந்து போட்டுக்கிறங்க. இந்த பிரியாணி வந்து மில்லட் பிரியாணினால் இது வந்து சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் இருக்கவங்கெல்லாம் இது வந்து தினமும் சாப்பிட்லாங்க. இந்த பிரியாணி அவங்களுக்கு டெய்லி கூட நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நம்ம உடம்புக்கு. இந்த பிரியாணி குழந்தைங்க கூட வந்து சாப்பிடலாம். அவங்களுக்கும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் இந்த மில்லட் பிரியாணி வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதுக்கு நாம் குதிரைவாலி தாங்க எடுத்திருக்கோம். குதிரைவாலி வரகரிசி தான் வந்து எடுத்திருக்கோம். நாம் இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம அளவு ஊற்றுற தண்ணி தாங்க முக்கியம். ஏன்னா நிறையா தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா குழஞ்சி, அது என்ன சொல்கிறது, குழஞ்சி ஒரு மாதிரி பொங்கல் மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து தண்ணியை வந்து அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் எடுக்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து 1.75 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றுங்க. இல்லை நான் ஒரு டம்ளர் ஃபுல்லாக வந்து அரிசி எடுத்துகிட்டு 2 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றுறாதீங்க. ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் கூட எனக்கு தெரிஞ்சு போதும், அவ்வளோதான். ஏன்னா இது வந்து ரொம்ப குழையாமல் இருக்கணும் அப்படின்னா 1.5 டம்ளர் ஊற்றிட்டு லைட்டாக அந்த நம்ம வந்து அதில் ஊற்றி லைட்டாக கொதி வர்றப்ப நம்ம அரிசியெல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க வைக்கலாங்க. இதை வந்து நீங்கள் தம் கட்டுறதுமே வந்து ஒரு 10 நிமிஷம் போதுங்க. ஏன்னா இது வந்து ஈஸியாக வந்துட்டு வெந்துடும், ஈஸியாக வேக வச்சிடலாம். அதனால் நீங்கள் வந்து நல்லா அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு தம் கட்டிடுங்க. தம் கட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான வந்து மில்லட் பிரியாணி ரெடிங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த சாப்பாடை சாப்பிட்லாம். அவங்க உடம்பும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Okay, bye.